வணக்கம் நண்பர்களே, முக்கிய செய்திகளை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் செய்தி, உச்சநீதிமன்றம் தமிழக அரசாங்கத்திற்கு அதிரடி உத்தரவு அப்படிங்கிறது முதல் செய்தி. இந்த பொறுப்பு டிஜிபி நியமனம் இருக்குல்ல, இது சட்டத்துக்கு எதிரானது அப்படின்னு சுப்ரீம் கோர்ட்டு சொல்லியிருக்காங்க. பொறுப்பு டிஜிபியாக வெங்கட்ராமன் சமீபத்தில் நியமனம் செய்யப்பட்டார்ல, அவருக்கும் உடல்நலக்குறைவு ஏற்பட்டு அந்த பொறுப்பை இன்னொருத்தருக்கு இப்போ மாற்றிருக்காங்க. எப்படி டிஜிபி நியமனத்தை பொறுப்பு டிஜிபியாக நியமனம் பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்டு கேள்வி எழுப்பியிருக்காங்க. நார்மலாக இந்த டிஜிபி நியமனம் எப்படி நடக்கும்? தமிழக அரசாங்கம் டிஜிபி ஆவதற்கு தகுதி வாய்ந்த அதிகாரிகள் பட்டியல் இருக்குல்ல, சீனியாரிட்டி எல்லாம் பார்த்து தகுதி வாய்ந்த அதிகாரிகளுடைய பட்டியலை யூபிஎஸ்சிக்கு அனுப்புவாங்க. அந்த பட்டியலில் இருந்து மூணு பேரை செலக்ட் பண்ணி யூபிஎஸ்சி தமிழக அரசாங்கத்திற்கு திருப்பி அனுப்புவாங்க. அந்த மூணு பேரில் யாரோ ஒருத்தங்களை தமிழக அரசாங்கம் தேர்ந்தெடுத்துக்கலாம். இதுதான் ப்ரொசீஜர். எனது டிஜிபி ஆவதற்கு தகுதி வாய்ந்த அதிகாரிகளுடைய பட்டியலை ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க யூபிஎஸ்சிக்கு ஸ்டேட் கவர்மெண்ட். யூபிஎஸ்சி அந்த லிஸ்ட்ல இருந்து மூணு பேரை அவங்க டிக் பண்ணி ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அனுப்புவாங்க. யூபிஎஸ்சி டிக் பண்ண மூணு பேர்ல இருந்து யாராவது ஒருத்தங்களை ஸ்டேட் கவர்மெண்ட் செலக்ட் பண்ணணும். இதுதான் ப்ரொசீஜர். இந்த எந்த நடைமுறையும் இல்லாமல் யூபிஎஸ்சிக்கு பட்டியல் எதையுமே அனுப்பாமல் பொறுப்பு டிஜிபி நியமனம் செய்யப்பட்டாங்க. ஸோ இதை எதிர்த்து தான் சுப்ரீம் கோர்ட்டில் கேஸ் போடப்பட்டுச்சு. சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிட்டாங்கன்னா, சட்டத்துக்கு எதிரானது இது மாதிரி பொறுப்பு டிஜிபி நியமனம், அதனால தமிழக அரசாங்கத்திற்கு ஒரு வாரம் டயம், ஒரு வாரத்துக்குள்ள தகுதி வாய்ந்த அதிகாரிகளுடைய பட்டியலை யூபிஎஸ்சிக்கு ரெக்கமெண்ட் பண்ணுங்க, யூபிஎஸ்சிக்கு நீங்கள் ஒரு வாரத்துக்குள்ள அனுப்பணும். யூபிஎஸ்சி ரெண்டு வாரம் எடுத்துக்கட்டும், ரெண்டு வாரத்துக்குள்ள தமிழக அரசாங்கம் அனுப்பிய அந்த பட்டியலில் இருந்து மூணு பேரை செலக்ட் பண்ணி நீங்கள் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ சுப்ரீம் கோர்ட்டு அதிரடியான உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. தமிழக அரசாங்கத்திற்கு ஒரு வார காலம் தான் டயம் அப்படின்னு கெடு விதிச்சிருக்காங்க. இது ஒன்று. ரெண்டாவது என்ன பார்க்க போறோம், annamalai திமுகவை மிக கடுமையாக சாடியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, நெல்லை மாவட்டம் திருக்குறுங்குடி பேரூராட்சி பகுதி திமுக மாணவர் அணி செயலாளர் ரமேஷ் அப்படிங்கிறவர் கேரள மாநிலம் பந்தளம் பகுதியில் வெளிநாடு வாழும் இந்தியர் ஒருவர் வீட்டில் ஐம்பத்தி ஐந்து பவுன் நகை கொள்ளையடித்த வழக்கில் கேரள போலீசார் கைது பண்ணியிருக்காங்க. திமுக பொறுப்பாளர் ரமேஷ் அப்படிங்கிறவரை கேரளாவில் கொள்ளையடிச்சதுக்காக கைது பண்ணியிருக்காங்க. இந்த ரமேஷ் அப்படிங்கிறவர் திமுகவுடைய நெல்லை கிழக்கு மாவட்ட செயலாளருக்கும் திருநெல்வேலி பொறுப்பு அமைச்சர் கே என் நேரு அவருக்கும் நெருங்கிய தொடர்பில் இருக்கிறவர், ரொம்ப நெருக்கமானவர். தமிழகத்தை கொள்ளையடிச்சது பத்தாதுன்னு இப்போ கேரளாவுக்கு கொள்ளையடிக்க போயிட்டாங்க திமுக அப்படின்னு சொல்லிட்டு annamalai மிக கடுமையாக சாடியிருக்காரு. அந்த புகைப்படத்தையும் வெளியிட்டிருக்காரு. அந்த ரமேஷ் அப்படிங்கிறவருடைய புகைப்படத்தையும் ஷேர் பண்ணியிருக்காரு. இது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, ஜெகதாம்பிகா பால் ஸ்பீக்கருடைய இருக்கையில் அவர் தான் செஷனை வழி நடத்தினார் சமீபத்தில். அப்போ ராகுல் காந்தி அவர்கள் பேசும்போது, நீங்கள் முன்னாள் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர், அதனால உங்களை கோவப்படுத்த மாட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு லோக்சபாவில் பேசுகிறாரு. நக்கல் பண்ணுற மாதிரி, நீங்கள் சொல்கிறத கேட்குறேன் அப்படின்னு நக்கல் பண்ணுற மாதிரி பேசியிருக்காரு. உடனே ஜெகதாம்பிகா பாலு என்ன பதிலடி கொடுத்துருக்காருன்னா, நான் சொல்கிறத நீங்கள் முன்னாடியே கேட்டிருந்தீங்கன்னா இந்நேரம் எதிர்கட்சி வரிசையில் நீங்கள் உட்காந்துருக்க மாட்டீங்க, எதிர்கட்சிகளுடைய வரிசையில் காங்கிரஸ் உட்காந்துருக்காது. அப்போ நான் சொன்னதெல்லாம் நீங்கள் கேட்கல, அட்லீஸ்ட் இப்பயாவது நான் சொல்கிறத கேளுங்க, ரூல்ஸ் படி நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜெகதாம்பிகா பாலு பதிலடி கொடுத்துருக்காரு. இந்த டிபேட்டு சமூக வலைதளத்தில் ட்ரெண்டிங்காக ஷேர் ஆகுது. இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்டில் இருங்க. அடுத்தடுத்து நிறையா பதிவுகளை பார்க்க போகிறோம். நன்றி, ஜெய் ஹிந்த்.